வழித்தட பிரச்சினைகளை களையக்கோரி பொள்ளாச்சி சாராட்சியரிடம் டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மனு. பொள்ளாச்சி பகுதியில் கற்கள், மணல் கொண்டு செல்லும் டிப்பர் லாரிகள் இயக்குவதற்கு வழித்தடங்களில் ஏற்படும் பிரச்சினைகளை களைய வலியுறுத்தி டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சாராட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கல்குவாரிகளில் இருந்து கற்கள், மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் இந்த டிப்பர் லாரிகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இதன் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 500க்கும் மேற்பட்டவர்கள் வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சோழபாளையம் பகுதியில் உள்ள கல்குவாரியில் இருந்து கற்கள் எடுத்து செல்லும் டிப்பர் லாரிகளை அவ்வழியாக வரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்ததால் மாற்று வழி ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது தொழிற்பேட்டை வழியாக கொண்டு செல்லப்பட்டது. அங்கிருக்கும் சிலர் சாலைகளை ஆக்கிரமித்தும் அவ்வழியாக டிப்பர் லாரிகளை இயக்கக்கூடாது என பிரச்சினை செய்து வருகின்றனர். இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி இன்று டிப்பர் லாரிகளை நிறுத்திவிட்டு 100க்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சாராட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். பொள்ளாச்சி பகுதியில் செயல்பட்டு வரும் கல் குவாரியிலிருந்து உள்ளூர் டிப்பர் லாரிகளில் ஏற்றி செல்வதால் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் கற்கள், மணல் கிடைக்கிறது. இந்த நிலையில் அருகில் உள்ள வழித்தடத்தை பயன்படுத்தும் போது அப்பகுதியில் உள்ளவர்கள் தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக தற்போது டிப்பர் லாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் இத்தொழிலை நம்பி உள்ளவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே டிப்பர் லாரிகளை இயக்குவதில் உள்ள வழித்தட இடர்பாடுகளை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சோழவாளை கிராமத்தில் வந்து 2 கல்குவாரி 2 கிரஷர் இயங்கிட்டு இருக்குதுங்க. அங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, சோழவாளை கிராமத்தில் இருக்கிற பொதுமக்கள் வந்து சந்திராவத்தை வழியாக வண்டி போகக்கூடாதுன்னு சொல்லி வண்டியிலெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி குழி பறித்து அந்த வழியாக போகாமல் வண்டி போடாமல் நிறுத்தியிருந்தாங்க. நாங்கள் அதுக்கு பதிலாக என்னென்னா தொழிற்பேட்டை வழியாகவும் KLS நகர் வழியாகவும் வண்டி வந்துட்டு இருந்தோம். அந்த ஏரியா மக்கள் என்ன இந்த வழியாக வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு வந்து இது வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதனால் என்னென்னா இது ஒரு 4-5 நாளாக வந்து கிட்டத்தட்ட பார்த்து ஒரு 100 லாரிங்க, 2 கல்குவாரி, 2 கிரஷரில் இருக்கிற பொருட்களை கொண்டு எடுக்கவும் கொண்டு இறக்கவும் எங்களால் முடிய மாட்டேங்குது. இதுக்கு வந்து நம்ம நிர்வாகம் வந்து ஏதோ ஒன்று முயற்சி எடுத்து வந்து எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து மறுபடியும் வந்து எங்களுக்கு 4 வகையான பாதையிலும் பிரித்து எல்லா வண்டியில் போகிற மாதிரி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி செய்யணும்னு சொல்லி தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஒரு 500 தொழிலாளர்களும் நேர்முகமாக ஒரு 200 to 300 தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க. என்னென்னா இப்போ வந்து பெரிய நிறையா நாங்கள் டியூ கட்டி டியூ வண்டிக்கெல்லாம் டியூ எடுத்துக்கிறோம், டியூ கட்ட முடியல. அதே மாதிரியே கல்குவாரி கிரஷர்காரமும் நிறைய டியூ எடுத்துருப்பாங்க, அவங்களும் கட்ட முடியாமல் அவங்களும் வாழ்வாதாரம் பாதிக்குது, எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது. இதுக்கு வந்து அரசு நிர்வாகம் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல சுமூகமான தீர்வு எடுத்து கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.